இன்றைக்கி நம்ம வந்து பிரண்டை வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து துவையல் அரைக்க போகிறோம். இது நம்ம துவையல் அரைக்கிறதுக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினாத்தான் நமக்கு வந்து அரைக்க முடியும். ஏன்னா இது வந்து கொஞ்சம்தான் இருக்கும். இப்படி நம்ம ஒடிச்சு எடுக்கும்போது நிறையாவே வேஸ்ட் ஆயிரும். இந்த கொஞ்சம் காணு தான் வரும். இதுலேயும் கூட இன்னும் ஒடிக்கணும்னா ஒடிச்சு போடலாம். நம்ம அந்தளவுக்கு ஒடிச்சோம்னா அதில் ஒன்றும் இருக்காது. அதனால் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொழுந்தாவே தான் பார்த்து ஒடிக்கணும். ரொம்ப முத்துன கட்டையாக ஒடிச்சோம்னா நம்ம கையை அரிக்கும். துவையலும் நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கரகரப்பாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் கொழுந்தாக இருந்துச்சுன்னா ஒடிச்சு அரைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் வதக்கி. இந்த இந்த மாதிரி ரொம்ப கொழுந்தாக இருக்கிறத நம்ம இப்படி கிள்ளியே போட்டுடலாம். இலையை கிள்ளிட்டு போட்டுடலாம். இந்த இது வந்து இது பெருசாக இருந்துச்சு, இந்த உரிக்க நல்லா வந்துருச்சு பாருங்கள். அதே மாதிரி இதை வந்து உரிக்கும் போது இது கொஞ்சம் முத்தின பகுதி, ரொம்ப முத்தின பகுதி கிடையாது, பரவாயில்லாமல் இருக்கிறது. அதை இந்த மாதிரி வந்து நம்ம உடிச்சிக்கிறணும். இதை இதை உடிக்கும் போது இது வந்து இன்னும் ரொம்ப சின்னதாயிரும். ஏன்னா நம்ம வந்து எல்லா பக்கமுமே இந்த நாரை எடுக்கும்போது சரி வராது. அதனால் இது தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வந்து எடுக்கிறதுனா கொஞ்சம் கொழுந்தாக இருக்கிறத பார்த்தே தான் ஒடிச்சு வச்சா நல்லாயிருக்கும், துவையல் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இது எல்லாத்தையும் ஒடிச்சிட்டு அப்புறம் பார்ப்போம். இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நமக்கு பசி எடுக்கலை, தலை சுற்றுது, கால் வந்து நமக்கு சில பேர்த்துக்கு மாடியில் ஏறி இறங்க முடியாது, கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாது, கால் வலி. அப்படி இருக்கிறவங்களுக்கு இதை வந்து நம்ம துவையல் அரைச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நிறையா இருந்துச்சுன்னா குழம்பு வச்சு சாப்பிட்லாம், மீன் குழம்பு மாதிரி. இப்போ நம்ம ஒடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் ஒடிக்க வரலை, இங்கே மடங்குது. அப்போ இதில் வந்து இந்த இந்த ஒன்று தான் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம கிராமத்துகள்லைனா அந்த அது என்னது அது என்னமோ சொல்லுவாங்கள்ல, அது பேர் தெரியல, அந்த மாதிரி படர்ந்து கிடக்கும் வேலியில். வேலியில் வந்து படர்ந்து நல்லா இருக்கும். அது வந்து நமக்கு நிறையா தேவைக்கு வச்சுக்கலாம். இது நம்ம டவுனுக்குள்ளே வந்து கீரைக்காரங்கிட்ட சொல்லி விட்டு வாங்கினோம்னா இந்த மாதிரி தான் கொண்டு வந்து தருவாங்க. இது வந்து கொஞ்சம் முத்தலாகவே இருக்குது, கொஞ்சம்தான் வரும் போல் தெரியுது. இப்போ இவ்வளோ ஒடிச்சா கொஞ்சம் காலம் துவையல் தான் அரைக்க வரும். கொஞ்சம் அரைச்சாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து நிறையா கிடைச்ச அன்னைக்கு குழம்பு வச்சுக்கிற வேண்டியதுதான். கொஞ்சமாக கிடைக்கிற அன்னைக்கு நம்ம வந்து துவையல் அரைச்சிக்கிற வேண்டியதுதான். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல என்ன ஒரு சீக்கு இருந்தாலும் எல்லாத்துக்குமே இந்த பிரண்டை வந்து ஒரு தீர்வான மருந்தாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒடிச்சிட்டு பார்ப்போம். காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம உளுந்து போடுவோம். இந்த உளுந்து வந்து துவையலுக்கு நம்ம உளுந்து போட்டு வச்சோம்னா ரொம்ப ருசியாக இருக்கும். கடலப்பருப்பு போடணுனாலும் போடலாம், நான் உளுந்து போடுறேன். இது வந்து ஒரு பொன்னிறமாக வேகட்டும். நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வத்தல் போடுறோம். இப்போ வத்தல் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும். ரொம்ப கறியிடக்கூடாது.
இந்த அளவுக்கு வெந்துட்டு இருக்கும்போது நம்ம வெங்காயம் போடுவோம். இப்போ வெள்ளைப்பூடு வச்சுருக்கோம், வெள்ளைப்பூட்டை போட்டுருவோம். இது எல்லாமே நல்லா கிண்டணும். நம்ம ஒரு அஞ்சு வத்தல் போட்டிருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து பிரண்டை வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு. நம்ம நிறையா வத்தல் போட்டோம்னா ரொம்ப உரப்பாயிரும். அதனால் நம்ம அஞ்சு வத்தல் போட்டிருக்கேன். காரம் போதும். இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம ஒடிச்சு வச்சுருக்கிற பிரண்டையை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமே இவ்வளோ தான். ரெண்டு கட்டு வாங்கி வச்சுருந்தேன், அதில் இவ்வளோ தான் இருக்குது. இது நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வெந்துட்டு இருக்கும்போது இது எள்ளு, கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளு போடுறோம். இது பொரியணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப அது எண்ணெயில் வெந்துருச்சு அப்படின்னா ஒரு மாதிரி கசப்பாயிரும். அதனால் நமக்கு அது வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை எள்ளு. இப்போ தக்காளி போடுவோம். இதை வந்து நல்லா வதக்கிக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ துவையலுக்கு காண்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு ரொம்ப போட்டுற வேண்டாம். நம்ம சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம போட்டுக்கலாம் காணலைன்னா. இது வெந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் காணும் புளி அரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளியை ஊற்றிக்கிடுவோம். துவையலுக்கு கொஞ்சம் புளிப்புக்கு நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம். புளியை நம்ம அப்படியே போட்டு அரைச்சோம் அப்படின்னா அது வந்து உள்ளுக்குள்ளே அந்த நார் ஏதாவது இருக்கும். இது நம்ம கெட்டியாக கரைச்சி அதை வந்து ஊற்றிடுவோம். இது எல்லாமே நல்லா வத்தி வரட்டும். அளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம மல்லிச்செடி போடுவோம். இதில் வந்து பெருங்காயம் போடுவோம். ஒரு ஸ்பூனுக்கிட்ட போட்டிருக்கேன் பெருங்காயம். இப்போ வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கேன், தேங்காயை போடுவோம். நல்லா அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கிட்டு இந்த சூட்லேயே நல்லா இப்படி வதக்கணும். நம்ம அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுக்கிறணும்.
இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா தான் அரைக்கணும். இது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறத மிக்சி ஜாரில் போட்டுருவோம். நல்லா ஆறிடுச்சு. சூடாக போட்டுறக்கூடாது. நல்லா ஒரு கால் மணி நேரம் ஆற வச்சோம்னா காரி நல்லா ஆறிடும். அதுக்கப்புறமா நம்ம நைஸாக அரைக்கணும். நல்லா தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக அரைச்சிருவோம். நம்ம துவையலை அரைச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கிறணும். நம்ம எல்லாமே போட்டு அரைச்சதுனால தான் தேங்காய், உளுந்து, எள், வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். அதனால தான் உங்களுக்கு சட்னி வந்து இவ்வளோ வந்திருக்கு. இல்லைன்னா இவ்வளோ இருக்காது. ஏன்னா நமக்கு வந்து பிரண்டை வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு. நம்ம இதெல்லாம் போட்டு அரைச்சதுனால ஒரு கிண்ணம் நிறையா வந்திருக்கு. இப்போ அடுத்து தாளிப்போம். இப்போ வந்து நம்ம துவையலை தாளிக்க போகிறோம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் முழு உளுந்து. இதை வந்து நம்ம முழு உளுந்து போட்டு நம்ம தாளிச்சு தாளிக்கும் போது அந்த சட்னியை அப்படி எடுத்து சாப்பிட்ற போது சட்னின்னு சொல்லலாம், துவையல்னு சொல்லலாம். நம்ம எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லிக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி இந்த உளுந்து ஒரு பொன்னிறமாக வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கருகிடக்கூடாது, உளுந்து கருகிடக்கூடாது. அடுப்பை குறைச்சே வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றி தாளிக்கிறதுனால உளுந்து சீக்கிரத்தில் கருகிரும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ ஏற அதை அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலையை போடுவோம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப கருவேப்பிலையை கருக வச்சிடக்கூடாது. இதை தூக்கி ஊற்றிடுவோம். இந்த சட்னியில் இதை ஊற்றிடுவோம். இவ்வளோதான். நம்ம வந்து நம்ம பரிமாறும் போது ஒரு கரண்டியை வச்சு கிண்டி விட்டு எடுத்துக்கிற வேண்டியதான். இந்த துவையல் வந்து நான் செய்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா அது வந்து ரொம்ப வேலை.
எல்லாமே நம்ம வெட்டி பிறக்கி உரித்து எல்லாம் செய்கிறதுக்குள்ளே லேட் ஆயிடுச்சு. ஆனால் இது உடம்புக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு பலன் இருக்குது. இந்த துவையலை வந்து நம்ம சாப்பிட்ற போது உடம்பு வலி, கால் வலி, தலை சுத்து, பித்தம் எல்லாமே இதுக்கு குணமாயிரும். இந்த சின்ன பிள்ளைய வந்து பிரண்டை துவையல்னு சொன்னால் சாப்பிட மாட்டாங்க, பத்தடி தள்ளி ஓடிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து இதை என்ன செய்யணும், சோறில் போட்டு பிணைஞ்சி சின்ன குழந்தைகளுக்கு ஊட்டி விட்டுறலாம். கொஞ்சம் பெரிய பிள்ளைகளுக்குன்னா இதை வந்து பிரண்டை துவையல்னு சொல்லக்கூடாது. இட்லி தோசைக்கு அழகாக தொட்டு சாப்பிடும்போது அவங்களுக்கு இது என்ன துவையல்னு தெரியாது. ஏன்னா அது வந்து அவ்வளோ ருசியில் இருக்குது. நான் அது வந்து பிரண்டை கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், எல்லாமே நிறையா போட்டிருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். நான் பிரண்டையை மட்டும் வச்சு நம்ம அரைச்சோம்னா ஒரு ஆள் கூட சாப்பிட்றது காணாது. நம்ம இதில் போட்டிருக்கிறது எல்லாமே உடம்புக்கு நல்ல பொருள் தான். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பெருங்காயம், எள் எல்லாமே வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்ல பொருள் தான். அதனால் தனித்தனியாக நம்ம சாப்பிட்றதுக்கு மொத்தமாக போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு, பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஊற்றி நம்ம கரண்டி வச்சு கிண்டி சட்னியாக யூஸ் பண்ணிக்கலாம் இட்லி தோசைக்கு. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கால் வலி வந்ததுக்கு அப்புறம் தான் இதை சாப்பிடணும்னு நினைக்க வேண்டாம். கால் வலி வர முன்னாடியே இதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு மருந்து மருந்து பொருளாக நினச்சி இதை சாப்பிட்டோம்னா கால் வலி வராது மொத்தத்தில். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.